ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் பேக் டு பேக் 3 நியூ சீரியல்ஸ் வரப்போகுது. பட் பேக் டு பேக் வருமா இல்லை டிலே ஆகுமா அப்படின்றது தெரியல. பட் அதில் ஒரு சீரியலான பனிவிழும் மலர்வனம் சீரியலுடைய ப்ரோமோ மட்டும் ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டாங்க. மேபி இந்த வீக் வந்து அஃபிஷியல் டைமிங் அண்ட் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ இது இல்லாமல் இன்னும் 2 சீரியல், அதில் ஒரு சீரியல் வந்து விகடனுடைய ப்ரொடக்ஷனில் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிச்சு. ஸோ அது இல்லாமல் நமக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அளவில் சாதனை பெற்ற ஒரு சீரியல் தான். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியல் அப்படின்ற ஒரு ரெக்கார்டை, அதாவது ஹிஸ்டாரிக் ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்க ஒரு சீரியல் வந்து உறவுகள் தொடர்கதை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வந்துச்சு. அதோடைய ஒரிஜினல் வெர்ஷனான ஸ்டார் ப்ளஸ் சேனலில் ஹிந்தியில் போயிட்டுருக்கு ஏ ரிஷ்டா கியா கேலாட்டா அப்படின்ற ஒரு சீரியல். இந்த சீரியல் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2009ல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இதில் வந்து ஃபோர்த் ஜென்ரேஷனுடைய ஸ்டோரி வந்து இப்போ மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ பிரேக்கே இல்லாமல் நியர்லி 15 இயர்ஸாக 2009லேருந்து இப்போ வரைக்கும் 2024 வரைக்குமே சீரியல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு ஸ்டார் ப்ளஸ் சேனலில். இந்த சீரியலுடைய டப்பிங் வெர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 2014 2011லேருந்து 15 வரைக்கும் நம்ம விஜய் டிவிலையுமே உறவுகள் தொடர்கதை அப்படின்ற டைட்டிலில் போச்சு. ஈவன் அதில் ஒரு குட்டி சாங் மாதிரி வரும், அது இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது. ஒரு ஈவினிங் ஸ்லாட்டில் 6 or 6:30 ஸ்லாட்டில் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அதை வந்துட்டு ஆஃப் ஏர் பண்ணிட்டாங்க. அப்புறம் உறவுகள் தொடர்கதை 2 அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சூப்பர்லையுமே டெலிகாஸ்ட் பண்ணி அதையுமே வந்து சடனாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து டப் பண்ணி மட்டும்தான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரமே இந்த சீரியலை தமிழில் ரீமேக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கிடச்சிருக்கு. 15 வருஷமாக கண்டினியூஸாக ஓடுது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. நிஜமாவே ஒரு பெரிய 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 விஷயம்தான். அதுவும் 4000 ப்ளஸ் எபிசோடோட ரன் ஆகிட்டு இருக்கு, நல்ல ஒரு டிஆர்பி ரேட்டிங்கோட. இந்த சீரியல் இப்போ தமிழ் வெர்ஷனில் வரப்போகுது. அதாவது டப்டு வெர்ஷனில் ரீமேக் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஆடிஷன் வந்து போயிட்டுருக்கு. இதில் யார் ஹீரோ அண்ட் ஹீரோயினாக பண்ண போகிறாங்க, யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுமே கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இதுக்கான ஆடிஷன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. ஐ மீன் அந்த காஸ்டிங் அப்டேட் வந்து கொடுப்பாங்க இல்லையா, இவங்களாம் தேவைப்படுறாங்க மேல் ஃபீமேல் லீட்ஸ்லாம் சொல்லிட்டு. ஸோ அந்த டீட்டெயில் மட்டும் தான் கிடச்சிச்சு. ஸோ சூன் ஒன்ஸ் வந்து அவங்களாம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நமக்கு அப்டேட் கிடைக்கும். கிடைச்சதுமே வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ விஜயில் பனிவிழும் மலர்வனம் இல்லாமல் விகடன் ப்ரொடக்ஷனில் ஒரு சீரியலும் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு இல்லையா, ஏ ரிஷ்டா கியா கெலாட்டா, இந்த சீரியலோடைய அஃபிஷியல் ரீமேக்குமே வரப்போகுது. ஸோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து ஞாபகம் இருக்குது உறவுகள் தொடர்கதை விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆனது ஸ்டார் விஜய் அப்படின்ற சேனல்? இப்போ தான் வந்து ஸ்டார் விஜய் மாற்றி, முன்னாடி லோகோலாம் சூப்பராக இருக்கும், இப்போ வந்து அந்த லோகோலாம் கூட மாற்றிட்டாங்க. ரீசெண்டாக தான் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு 6 or 7 years இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயோடைய ஓல்டு லோகோ, அப்புறம் நிறைய ஹிந்தி சீரியல்ஸை அப்படியே டப் பண்ணி போட்டிருப்பாங்க. எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அதில் ஒரு சூப்பர் ஹிட்டான சீரியல் தான் உறவுகள் தொடர்கதை சீரியலுமே. ஸோ எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.